Hello friends, welcome to Yaz recipes. இன்றைக்கி நம்ம கத்திரிக்காய் வச்சு சூப்பரான ஒரு கத்திரிக்காய் சட்னி தான் செய்ய போகிறோம். இது இட்லி, தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் நம்ம கத்திரிக்காய் தான் சேர்த்துருக்கோன்னு யாருக்குமே தெரியாது, அவ்வளோ சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். பேனில் நாலு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் சூடானதும் ஒரு ஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கோங்க. உளுந்து நல்லா இந்த மாதிரி படபடன்னு வெடித்ததும் ஒரு ஸ்பூன் கடலை பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம் இந்த மாதிரி. இதோடவே காரத்துக்கேற்ப காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு அஞ்சு காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு ஆறு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு நாலு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா ஒரு வாட்டி இந்த மாதிரி வதக்கி விடுங்க. இப்போது ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நான் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் ரொம்ப வதங்க வேணாம், லைட்டாக கண்ணாடி பதம் வந்தாலே போதும். இப்போது இதோடவே ரெண்டு மீடியம் சைஸ் கத்திரிக்காய் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா எண்ணெயிலே வதக்கி விடுங்க. கத்திரிக்காய் வதங்க ஒரு அஞ்சு நிமிஷம் கண்டிப்பாக ஆகும். வதங்கட்டும். கத்திரிக்காய் ஓரளவுக்கு வதங்கினதும் ஒரு பெரிய தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். தக்காளியும் சேர்த்து நல்லா ஒரு வாட்டி வதக்கி விடுங்க. இப்போ எல்லாமே ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி சேர்த்துக்கலாம். ஒரு நாலு பத்து தேங்காய் சேர்த்துக்கோங்க. இப்போ அரை கைப்பிடி கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். இது ரொம்ப வாசனையாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு வாட்டி வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதில் சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற வச்சுக்கலாம். ஆறுனதும் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது கம்ப்ளீட்டாக ஆறிடுச்சு. நான் மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்திருக்கேன். நல்லா இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த சட்னிக்கு தாளிப்பே கிடையாது. இந்த சட்னி அப்படியே வெறுமாவே சாப்பிட்டுக்கலாம். இந்த கத்திரிக்காய் சட்னி இட்லி, தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் இதை சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டீங்கனாலே அவ்வளோ நல்லாயிருக்கும். இதை நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் யாஸ் recipes சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.